Friends, Mahanadi serial next episode review பார்க்கலாமாங்க. கல்யாணி நாளைக்கு வளகாப்பு ஃபங்க்ஷன் வச்சிடலாம், நம்ம இந்த விஷயத்த சாரதாக்கு சொல்லி நாளைக்கு எல்லாருமே இங்கே வர சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாக்குமே கால் பண்ணி, சாரதா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுமே சரிங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வளகாப்பு ஃபங்க்ஷன் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் டிசைட் பண்ணியிருக்கேன், நாளைக்கு நல்லா இருக்குது, ஏன்னா அஞ்சாம் மாதத்துலேயே வைக்கிறதா எங்களோட வழக்கம், அதனால் நாளைக்கே வச்சுக்கலாம், நாளைக்கு நாள் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாரதாவுமே நாளைக்கே இந்த வேலையெல்லாம் யார் பார்க்குறது, நாளைக்குனா இதெல்லாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் நீங்கள் எதுக்குமே இது யோசிக்காதீங்க, இது இந்த இது ஏற்பாடெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் நாளைக்கு எல்லாருமே கிளம்பி நீங்கள் இங்கே வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் சாரதாவுமே அங்கே நம்ம நாளைக்கு வளகாப்பு ஃபங்க்ஷனு நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டுமே கட் பண்ணிடுறாங்க அவங்க. அதுக்கப்புறம் நம்ம நாளைக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட யமுனா கிட்ட எல்லாருக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா இதை இன்ஃபார்மும் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன இங்கே எல்லாருமே நானும் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் கங்காவுமே அவங்க வளகாப்பு ஃபங்க்ஷனை நல்லா பெருசாகவும் பண்ணுவாங்க, நம்ம அங்கே போயிட்டு நம்ம வெறும் கையோடு நிற்க முடியாது, நம்ம எதனா ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சாரதா நாள நாளைக்கு நம்ம என்னென்ன வாங்கிட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சுத்தமாக ஐடியாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே யோசிச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கல்யாணமே இந்த ஏற்பாடெல்லாம் போய் நைட்டே நைட்டே பார்த்தீங்கன்னா ஆள் வச்சு இந்த ஏற்பாடை எல்லாமே முடிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா காவேரி விஜயுமே ரொம்பவே சந்தோஷமாகவும் யார் இதை ஏற்பாடு பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் வெளியே நிற்கிறாங்க. உடனே இங்கே அவங்க விஜய் அவங்க தாத்தாவும் கல்யாணமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன விஜயுமே அங்கே தாத்தா கிட்டேயும் பாட்டிக்கிட்டையும் போயிட்டு என்ன இது எல்லாம் டெக்கரேஷனாக பண்ணி வச்சுருக்கீங்க, என்ன ஃபங்க்ஷன் கொண்டாட போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. உடனே பாட்டியுமே என்ன சொல்கிறாங்கன்னா, காவேரியோட அஞ்சாம் மாதம் வளகாப்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன பாட்டி நீங்கள் திடீர்னு இது மாதிரி முடிவு எடுத்துகிட்டு இருக்கீங்க, இந்த விஷயமெல்லாம் சாரதாத்துக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் இந்த விஷயத்தெல்லாம் நான் நைட்டே க அவங்களுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், அவங்க கூடிய சீக்கிரம் அது சீக்கிரமாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நீங்கள் போய் குளிச்சுட்டு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு வாங்க, ஏன்னா எல்லாரும் சொந்தக்காருக்கும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவங்க வர டைம் ஆகிடுச்சு, நீங்கள் போயிட்டு டக்குன்னு ரெடி ஆகிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உடனே இதை பார்த்த காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது, பாட்டி இது மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பா அங்கே காவேரி எதிர்பார்த்துக்கவே மாட்டாங்க. இதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷமாகவும் பாட்டி நீங்கள் அஞ்சாம் மாதத்துலேயே வெ வைக்குவீங்கன்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, இந்த வளகாப்பை நீங்கள் இவ்வளோ பெருசாக கிராண்டாக கொண்டாடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது பாட்டி, நீங்கள் என்ன இது மாதிரி சந்தோஷமாக வச்சிட்ருப்பீங்கன்னு எனக்கு கொஞ்சம் கூட நான் நினச்சி கூட பார்க்கல, உங்ககிட்ட போய் நான் விஜயை பிரித்து அங்கே எங்கள் அம்மா வீட்டுக்கு வேற கூட்டிகிட்டு போயிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. சரி காவேரி நீ போய் டக்குன்னு ரெடி ஆகிட்டு வா, ஏன்னா இந்த எல்லா வேலையும் இருக்குது அதெல்லாம் பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் காவேரியுமே கிளம்பிடுறாங்க. இங்கே சாரதாவுமே அதுக்கு தாந்த செலவு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கிட்டும் வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே யமுனாவுமே நிவினை கூட்டிக்கிட்டு அங்கே வந்துட்டு சாரதா வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு அங்கே யாருமே இல்லை, அவங்க கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா விஜய் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா காவேரி ரொம்பவே சந்தோஷமாகவும் எங்கள் பாட்டி எனக்காக எவ்வளவோ பார்த்தீங்கன்னா இது டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்குற போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நான் அவங்க கூட சேர்ந்து சந்தோஷமாக வா வாழ்ந்தால் கூட அந்த மாதிரி சந்தோஷம் வராது போல். பாட்டி என்ன ரொம்பவே பார்த்தீங்கன்னா பெருசாகவும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க போல். பாட்டிக்கு என் மேலே ரொம்பவே பார்த்தீங்கன்னா பாசம் இருக்குதான், ஆனால் அதை வெளிக்காட்டிக்க மாட்றாங்க. நான் உன்னை உங்களை இவங்ககிட்டேருந்து பிரிச்சுன்னு போகிறதுக்கு நான் ரொம்பவே பார்த்தீங்கன்னா இப்போ தான் எனக்கு புரியுது இவங்களோட கஷ்டம் அப்படி என்னன்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் புரியுது. ஒருத்தர் மேலே ரொம்பவே பாசம் வச்சுக்கிட்டு இருந்தால் அவங்க பாசத்தை அதிகமாக தான் கொடுக்குவாங்க போல். உங்களை நினச்சி இங்கே அவங்க பாட்டிக்கு ரொம்பவே ஃபீவர் வந்ததுக்கு எதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிற போதே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே கஷ்டமாகவும் இருக்குது. ஏன்னா உங்களை நான் இத்தனை நாளாக அந்த நான் எங்கள் அம்மா வீட்டிலே இருந்தது நினச்சி இவங்க எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பாங்க. விஜயும் நான் நானும் ரெண்டு பேரும் அவங்க கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எவ்வளவோ பார்த்தீங்கன்னா வருத்தப்பட்டிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் நினைக்காம நம்ம வந்த மறுநாளே வளகாப்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாகவும் அவங்க இந்த மாதிரி ஏற்பாடை ஒரு நைட்டுக்குள்ளேயே இதெல்லாம் முடிச்சுட்டு எவ்வளோ ஹாப்பியாக உக்காந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியுமே விஜய் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜயுமே காவேரி நீ எதுக்குமே ஃபீல் பண்ணாத, நீ இது இதுக்கான ஏற்பாடு பண்ணணும், நீ ஃபஸ்ட்டு நீ போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு அமுச்சு விட்டுறாங்க. விஜயுமே என்ன அவங்க பாட்டிக்கிட்ட ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து, பாட்டி நீங்கள் இது மாதிரி பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல, நீங்கள் உங்களுக்கு எப்படி இது மாதிரி உங்களுக்கு டக்குன்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னடா விஜய் இது மா இதெல்லாம் கூட நான் யோசிக்காமல் இருப்பேனா, அஞ்சாம் மாதம் முடிய போகுது, நாளைக்கு தான் நல்ல நாளாக இருக்குது, இன்னும் நல்ல நாள் வர்றதுக்கு இன்னும் ரெண்டு வாரம் ஆகும், அதனால் வா இந்த மாதமே முடிஞ்சு போயிடும், நம்ம அஞ்சாம் மாதத்துலேயே வச்சாகணும், அதனால தான் நான் நாளைக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீ நைட்டுக்கே பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயங்க பாட்டியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன்லாம் உக்காந்துக்கிட்டு காவேரி ரொம்பவே அழகாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன காவேரி இன்னைக்கு ரொம்பவே அழகாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. சும்மா இருங்க விஜய், நீங்கள் என்ன சும்மா ஓட்டாதீங்க, நானே இப்போ பார்த்தீங்கன்னா பாட்டி இவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ் எனக்கு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நானே எதிர்பார்க்காத ஒரு அதிர்ச்சியில் உக்காந்துக்கிட்டு இருந்தா நீங்கள் என்ன கலாச்சிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன விஜயுமே ரொம்பவே சந்தோஷமாகவும் அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. காவேரி நீ இன்னைக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும், என் பிள்ளையோட இன்னைக்கு ஃபஸ்ட்டு வளகாப்பு எங்கள் வீட்லேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு நல்ல காரியம் நடக்கிறதுனா அது உன்னால தான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜய் நீங்கள் இதுக்கு மேலே பாருங்கள், இதுக்கு மேலே இந்த வீட்டில் எல்லாமே நல்ல காரியங்கள் தான் நடக்கும். ஏன்னா இந்த வீட்டில் உங்கள் தாத்தாவும் பாட்டியுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மனசோட ஒரு நல்ல மனசு ஆளுங்க. ஏன்னா அவங்களெல்லாம் அவங்க மனசையும் அவங்க ஒரு எண்ணத்தையும் நான் புரிஞ்சிக்காமல் இத்தனை நாளாக இருந்தேன். அவங்க மேலே பாசம் இருக்கும், ஆனால் அவங்க மனசு எனக்கு புரியாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா அவங்க மனசெல்லாம் எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்கு. அவங்க இவ்வளோ அன்பு காட்டுறது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் சாரதா, கங்கா, யமுனா, நிவின் இங்கே எல்லாருமே வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்ததுமே அங்கே காவேரி பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷமாகவும் வாமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேயுமே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அம்மா நீங்கள் உங்களுக்கு எப்போம்மா சொன்னாங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு நைட்டே பார்த்தீங்கன்னா கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணாங்க. நாளைக்கே வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ஆனால் இது மாதிரி ஏற்பாடெல்லாம் டக்குன்னு பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நானுமே சொல்லி பார்த்தேன். இந்த ஏற்பாடை பற்றி நீங்கள் எதுக்குமே பார்த்தீங்கன்னா கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. இது மாதிரி ஏற்பாடு ஒரு நைட்டுக்குள்ளேயே அவங்க பார்த்தீங்கன்னா பண்ணி முடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே சந்தோஷமாகவும் அங்கே சாரதாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாரதா சொன்னதை கேட்டதுமே காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. காவேரியுமே அம்மா எனக்கு இது இவங்க இது மாதிரி ஒரு ஏற்பாடை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட எதிர்பார்க்கல. ஆனால் எனக்கே தெரியாமல் விஜய்க்கும் தெரியாமல் இந்த ஏற்பாடை பண்ணி முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது இது இந்த ஏற்பாடு எல்லாமே தாத்தாவும் பாட்டியும் சேர்ந்து செஞ்சது தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாகவும் அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, எல்லாருமே வந்த ஃபங்க்ஷனுக்கு எல்லாருமே நல்லா வாழ்த்திட்டு விஜயுமே க காவேரிக்கு நம்ம பெரிய கிஃப்டாக நம்ம கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்து பவுனில் ஒரே செயின் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்காரு. அதை நம்ம சர்ப்ரைஸாக நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எல்லா ஃபங்க்ஷனும் முடியுது. எல்லாம் வளகாப்பெல்லாம் வச்சு எல்லாம் பார்த்தீங்கன்னா கிராண்டாக முடிச்சிடுறாங்க. உடனே எல்லாரும் கிஃப்டெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது விஜய் அந்த செயினை காவேரிக்கு அதை போட்டு விடுறாரு. அதை பார்த்த கங்காக்கு ரொம்பவே அதிர்ச்சியாகவும் இருக்குது. இவங்ககிட்ட பணம் இருக்குது, அது மாதிரி செயினெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, எவ்வளோ பெரிய செயின் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிர்ச்சியாகவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சாரதா எல்லாருமே சந்தோஷமாகவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி செயினை இவன் எப்போ தான் வாங்கினான் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் தாத்தாவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த செயினை அவன் எப்போ வாங்கி வச்சிருப்பான், நாமளே பார்த்தீங்கன்னா திடீர்னு முடிவு பண்ணோம் நாளைக்கே வளகாப்பு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அவன் காத்தால இருந்து வீட்டிலே தான் இருந்தான், அவனுக்கு எப்படி இந்த செயினை வாங்கிட்டு வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பமாகவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன விஜய், காவேரிக்காக நீ இவ்வளோ பெரிய செயின் வாங்கிட்டு வருவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, நான் அவளுக்காக ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வளகாப்பு வச்சா நீ அவளுக்கு எல்லாருக்குமே நீங்கள் சர்ப்ரைஸ் கொடுத்த மாதிரி அவ்வளோ பெரிய செயின் ரொம்பவே அழகாக இருக்குது விஜய், இந்த செயினை எங்கேருந்து வாங்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டியுமே கேட்டுட்டு இருக்காங்க. இது இல்லை பாட்டி, இது நான் எப்போவே வாங்கினது காவேரிக்கு கொடுக்கறதுக்காக, ஆனால் அது கரெக்டான சமயம் வரலை, அதனால் கொடுக்காம நான் நானே பத்திரமா வச்சுக்கிட்டு இருந்தேன். அது இப்போ நான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆசையாக இருந்துச்சு, அதனால் நான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காவேரியுமே விஜய் இந்த செயின் எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, ஆனால் ரொம்பவே நல்லா இருக்குது, இது இந்த செயின் நீங்கள் எங்கே தான் வாங்கினீங்க எனக்கு தெரியாமல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் எதுக்கு காவேரி, உனக்கு பிடிச்சிருக்கா நீ போட்டுக்கோ காவேரி, நான் உனக்கு தான் இதை வாங்கி வச்சேன், அதை நான் அப்போவே கொடுத்துருக்கணும், ஆனால் அப்போ கொடுக்கறதுக்கு சுச்சுவேஷன் அமையலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி காவேரி, சரி எழுந்தது தாத்தா பாட்டிக்கிட்டேயும் நம்ம ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாட்டிக்கிட்ட ஆசீர்வாதமும் வாங்குறாங்க. உடனே சாதரா கிட்டேயும் வாங்குறாங்க. எதுக்கு காவேரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருங்க அத்தை, நான் உங்கள் உங் நாங்கள் நல்லா சந்தோஷமாக வாழணும்னா உங்கள் ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்பவும் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சாரதா கால்லையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிடுறாங்க. உடனே யமுனா கிட்டேயும் கங்கா கிட்ட எல்லாருக்கிட்டுமே பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிட்டு உடனே எல்லாருமே சாப்பிட்லாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கூட்டிகிட்டு போய் சாப்பாடுமே பரிமாறுறாங்க. பரிமாறினா அந்த செயினை பார்த்துட்டு எல்லாருமே ரொம்பவே நல்லா இருக்குது. விஜய் தம்பி காவேரிக்காக எவ்வளோ பெரிய செயினை வாங்கிட்டு வந்திருக்காங்க பாருங்கள், அவங்க ஃபேமிலியோட ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, கும் குமரனுமே அமௌண்ட்டுக்காக ஒரு பேங்க்கில் வந்து அப்ளை பண்ணியிருந்தார். அது விஷயமா பார்த்தீங்கன்னா பேங்க்கில் வந்து கால் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட இது மாதிரி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, லோன் விஷயமா நான் அங்கே பேங்க்கில் அப்ளை பண்ணியிருந்தேன், அது விஷயமா கால் பண்ணியிருக்காங்க, எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக இருக்குது, நான் யமுனாவை இங்கே தான் விட்டுட்டு போகிறேன், நான் போயிட்டு முடிஞ்சிருச்சுன்னா நான் சீக்கிரமாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட விஜய்கிட்டையும் காவேரிக்கிட்டையும் சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் சாரதாவுமே தம்பி எதுக்கு தம்பி கிளம்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அத்தை கொஞ்சம் வேலை இருக்குது, நான் முடிச்சுட்டு கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கிளம்பிடுறாரு. அவர் இப்போ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லோன் கிடச்சிச்சின்னா எனக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே அவர் கிளம்பிடுறாரு. இந்த விஷயத்த சாரதா கிட்டையுமே யமுனா சொல்லிடுறாங்க. அவங்க அவங்க புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்களாம், அதுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாரதா கிட்ட சொன்னதுமே சாரதா எதுக்கு அவ்வளோ பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே நீ அதுக்கு தான்மா நான் உங்ககிட்ட அந்த ஊட்டியில் இருக்கிற இடத்த நான் விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தேன், நீங்கள் தான் அந்த இடத்த காவிரி விருப்பம் இல்லாமல் நான் விற்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டீங்க, அதுக்கு தான் நான் சைலண்ட் ஆகிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, கங்காவுமே இதை யோசிக்கிறாங்க. உடனே தம்பி பணத்துக்காக எவ்வளோ பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அந்த நிலம் விற்றா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கடனும் தீர்ந்த மாதிரி ஆகிடும், ஒரு பிரச்சனையும் முடிஞ்சிடும், இப்போ எல்லாருமே கங்காக்கும் ஒரு அமௌண்ட்டு போகும், குமரன் தம்பியும் இங்கே வீட்டுக்குமே வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இந்த விஷயமா நம்ம ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே நம்ம காவிரிக்கிட்ட பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஃபங்க்ஷன் முடிஞ்சு எல்லாமே வீட்டுக்குமே போயிடுறாங்க. பாட்டி நீங்கள் எனக்கு எவ்வளோ பெருசாக இந்த ஃபங்க்ஷனை செஞ்சு முடிச்சிங்க, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, ஆனால் நீங்கள் என் மேலே இவ்வளோ பெரிய பாசத்தை வச்சுருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல பாட்டி. நீங்கள் நீங்கள் விஜய்க்காக இந்த ஃபங்க்ஷன் நீங்கள் அரேஞ்ச் பண்ணீங்களா இல்லை எனக்காக பண்ணீங்களான்னு எனக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் இவ்வளோ பெருசாக எனக்காக பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல பாட்டி. சரிங்க பாட்டி, நீங்கள் சாப்பிட்டீங்களா, வாங்க நீங்கள் உட்காருங்க, நான் சா இது சா பரிமாறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பாடுமே போடுறாங்க. பாட்டியுமே ரொம்பவே சந்தோஷமாகவும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த வி விஜய் இல்லாமல் இந்த வீடே வீடாக இல்லை. விஜய் இந்த வந்த ரெண்டு நாளாக இந்த வீட்டில் தீபாவளி மாதிரி ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. எனக்கு என்னன்னே தெரியல, ஒரு ரெண்டு மூணு வயசு குறைஞ்சிட்ட மாதிரியே ஒரு ஃபீலிங் ஆகுது. ஏன்னா இத்தனை நாளாக என் கூடவே இருந்துட்ட விஜய் இல்லாமல் போனால் எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா வருத்தமும் ஆயிடுச்சு. அவனை நினச்சி எனக்கு பசி கூட பசி கூட எடுக்காது. நான் தினைக்குமே பார்த்தீங்கன்னா அவர் தா அவங்க தாத்தா கிட்ட நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன், விஜய் எப்போ வருவான், விஜய் எப்போ வருவான்னு. ஆனால் நீ விஜயை கூட்டிகிட்டு வந்து என் வயிற்றுல பாலை ஊற்றிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜய் இங்கே இருந்தால் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, அதே மாதிரி நான் சீக்கிரமும் மேலுக்கு போய் சேர்ந்துட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன பாட்டி இது மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? விஜய் எப்போவுமே விஜயும் நானும் இங்கே தான் இருப்போம், உங்கள் கூட தான் இருப்போம். உங்கள் உங்களுக்கு எதனா ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா நாங்கள் உங்கள் கூட நி நிற்குவோம், உங்களுக்கு எதுவுமே ஆகாது, நாங்கள் கடைசி வரையும் நாங்கள் உங்கள் கூட தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே எங்கள் பாட்டிக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க தாத்தாவுமே ரொம்பவே பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இவருக்கு சுகர் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் டயட் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால அவருமே சாப்பிடாம சைலண்ட் ஆகிடுறாரு. உடனே காஃபியுமே போட்டுட்டு வந்து கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்டுட்டு ரா ராதா அப்பா நீங்கள் சாப்பிடலையா, நீங்கள் சாப்பிடல சாப்பிட வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா எனக்கு பசிக்கலை, இப்போ எனக்கு பசிக்கிற போது நானே கேட்குறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, விஜயுமே ரொம்பவே சந்தோஷமாகவும் அங்கே காவிரி கிட்ட சாரதா கிட்ட எல்லாருக்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அத்தை உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கு இது இப்போ இருக்கா, ஏன்னா காவேரிக்கு நாங்கள் ஏழாம் மாதம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் பாட்டி அஞ்சாம் மாதத்தில் வைக்கிறது தான் எங்களோட வழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் எனக்கு நைட்டு தெரியாது, அதை முடிவு எடுத்து தான் என்கிட்டயே சொன்னாங்க. இது இந்த ஃபங்க்ஷனு நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே பார்த்தீங்கன்னா மார்னிங் தான் தெரியும். ஆனால் உங்களுக்கு நைட்டே பார்த்தீங்கன்னா கால் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி ஒரே நாளில் ரொம்பவே மாறிட்டாங்க. நான் இங்கே வந்ததுலேருந்து பாட்டிக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. பாட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷத்தில் குச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால் பாட்டி நான் இங்கே இல்லைன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி தான் என் என்னை மனசு மாற்றி இங்கே இங்கே கூட்டிகிட்டு வந்தா. இங்கே நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கோம். ஆனால் அங்கே இருந்த நினைவுகள் என்னை மறக்கவே முடியாத நினைவு. ஏன்னா அங்கே இருந்தபோது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருந்துச்சு. ஆனால் இங்கே நான் பாட்டிக்காக தான் நான் இங்கே வந்தேன். ஏன்னா பாட்டி இது மாதிரி இருக்காங்க, என்னை நினச்சி ரொம்பவே ஜுரம் வந்து ஹை பிபி ஆகி ரொம்பவே முடியாமல் போனதுனால தான் அவங்களுக்கு எதனா ஒரு ப்ராப்ளம் வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் யோசிச்சு இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாரதாவும் தம்பி சரி ஓகே தம்பி, நீங்கள் இந்த மாதிரி நல்ல ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, எல்லாமே ஓகே ஆகிடும். எல்லாருமே அவங்க வீட்டில் இருக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. காவிரி இங்கே வந்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷம்தான். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக இருந்தீங்கன்னா எனக்கு அதுவே போதும். எனக்கு ஒரு பேத்தியோ பேரனோ எனக்கு பெற்று என் என் கையில் கொடுத்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கும். அந்த குழந்தைய சந்தோஷமாக வளர்க்க வேண்டியது என்னோடய பொறுப்பு. நீங்கள் வளர்த்து என்கிட்ட கொடுத்தீங்கன்னாவே போதும், நான் சந்தோஷமாக அந்த குழந்தைய வளர்க்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.